காய்ஸ், இன்றைக்கி திண்டுக்கல்லில் திருப்பதி எலக்ட்ரானிக்கல்ஸ்க்கு வந்திருக்கோம். நம்மளுடைய ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் வந்து 3 பேர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்காக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இங்கேருந்து மெட்டீரியல் வந்து நம்ம கொரியர் பண்ண போகிறோம். அதே மாதிரி 3 கஸ்டமர் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 3 கஸ்டமருமே என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சூர்யா விழுப்புரம் அங்கேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு அவார்டில் 2 ஸ்பீக்கர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. இளவரசன் அப்படின்றவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேலத்துலேருந்து எனக்கு வந்து அவார்டு ஸ்பீக்கர் 4 வேணும், 6 இன்ச்சில் 4 ஓம்ஸில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஏன்னா நம்ம வந்து போன டைம் வீடியோ போட்டிருப்போம். வீடியோவில் பார்த்துட்டு ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். ஷார்ட்ஸில் பார்த்துட்டு கஸ்டமர் வந்து கால் பண்ணாங்க. ஏன்னா கால் பண்ணி மறாநாளே நம்மளுக்கு வந்து இவங்களுக்கு கொரியர் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுக்கு வேலை இருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி போக முடியாதுங்க. எனக்கும் நம்ம இப்போ திண்டுக்கலுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அப் அண்ட் டவுன் பார்த்துக்கிட்டிங்கன்னா 35 கிலோமீட்டர் வருதுங்க. ஏன்னா இங்கேருந்து தான் நான் போய் வந்து நான் பர்ச்சேசிங் பண்ணி அவங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். அதனால் ஒரு நாள் அல்லது 2 நாள் டிலே ஆகிடும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் போடுற மெட்டீரியலுக்கு கம்பல்சரி நீங்கள் கொடுக்குற காசை நான் வந்து கம்பல்சரி உங்களுக்கு சரியான ஒரு பொருள் வந்து வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். பட் எனக்கு டைமிங் கொடுத்துருங்க, ஒரு நாள் அல்லது 2 நாள், அது மட்டும் போதுமானது. கம்பல்சரி நான் பண்ணி கொடுத்துருவேன். அடுத்த ஒரு கஸ்டமர் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அகில் சேலத்துலேருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜிஆர்ன்றேன் சக்தியில் வந்து 2 கன்வெர்ட்டர் கேட்டிருந்தார். 12 to 36 converter எனக்கு 2 வேணும்னா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அவருக்குமே டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கிங்குமே நான் காமிச்சிருக்கேன். எப்படி நம்ம வந்து பேக் பண்ணி எவ்வளோ சேஃப்டியாக நம்ம அனுப்புகிறோம் அப்படின்றத உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். ஷோவில் உங்களுக்கும் தேவை அப்படின்ற பட்சத்தில் மேலே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, இண்டிவிஜுவலாக வந்து உங்களுக்கு சரியான முறையில் நம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்து உங்களுக்கு நம்ம பண்ணி கொடுக்க போகிறோம். அதே மாதிரி டெலிவரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பேக்கிங்கில் வந்து குறையே இருக்காதுங்க. பக்காவான முறையில் நம்ம கஸ்டமருக்கு அனுப்பி வைக்கப்படும். அதே மாதிரி பொருளுக்கு வந்து மேக்ஸிமம் டேமேஜ் ஆகிறன்ற வாய்ப்பே கிடையாது. என்னால் முடிஞ்ச வரையும் நீட்டாக பேக் பண்ணுறேன். அதுக்கு மேலே பேக்கிங்கில் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆயிருந்துச்சு அப்படின்னா கம்பல்சரி நம்ம ஏற்றுக்கவும் முடியாது, பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக தான் நம்ம பேக் பண்ணி அனுப்பிவிடுவோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கஸ்டமர்களுக்கு 3 பேர்த்துக்கும் தனித்தனியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா தனித்தனியாக நம்ம வந்து ஒட்டி பக்காவாக ரெடி பண்ணி 3 மெட்டீரியலும் தனியாக எடுத்து வச்சிட்டோம். இந்த மெட்டீரியல் எல்லாமே டோட்டலாக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எஸ்டி கொரியரில் போய் நம்ம ஏதோ கொரியர் பண்ண போகிறோம். இப்போ வாங்க நண்பர்களே, நம்ம எஸ்டி கொரியர் போயிடலாம். இப்போ எஸ்டி கொரியர் வந்துட்டோம். எஸ்டி கொரியரில் கஸ்டமரோட நேம்ஸ் எல்லாமே தனித்தனியாக எழுதி மேலே ரேப்பில் ஒட்டிட்டு அவர்கிட்டயே நம்ம சொல்லிட்டோம். எல்லாமே பில் போட்டு பக்காவாக நம்மள்ட்ட கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் மக்களே.